மகாபெரியவாச்சரணம். மார்ச் 3 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தேர்வு ஆரம்பிக்க போகிறது. இது ஒரு பெரிய தவங்க. இந்த தவத்திற்கு கிடைக்கக்கூடிய வரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா? எப்படி எத்தனையோ ஆண்டுகளாக தவம் பண்ணாங்களாம், அந்த தவத்திற்கு கடவுள் வரம் கொடுத்தாராம். அது போலத்தான் நீங்க 12 ஆண்டுகள் தவம் செய்து இதோ இந்த வரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பெறப்போகிறீர்கள். ஆனா இந்த வரம் அப்படிங்கிறது நாம் நினைத்த விதத்தில் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்விக்குறி. நம்முடைய முயற்சிகளை நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் இதில் பல தடைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஏன் அப்படின்னா இந்த 12ஆம் வகுப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அடுத்ததாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடியது. இதில் நீங்க வரக்கூடிய மதிப்பெண்கள் உங்களுடைய வாழ்க்கையையே தீர்மானிக்கிறது அப்படின்னு எல்லாரும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா பள்ளிக்கல்வி, கல்லூரி கல்வி ரெண்டு விஷயங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. பள்ளி கல்வி அப்படிங்கிறது மதிப்பெண்ணுக்கான கல்வி, கல்லூரி கல்வி அப்படிங்கிறது வாழ்க்கைக்கான கல்வி. பாத்தீங்களா? இத்தனை வருஷமா நம்ம படிச்ச இந்த கல்வி நமக்கு ஒரு மதிப்பெண்ணை கொடுக்கக்கூடியது. இந்த மதிப்பெண் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது. ஆக இத்தனை வருஷமா நான் படிக்கலையே, இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நான் என்ன பண்ண அப்படின்னா, கண்டிப்பாக எப்பொழுது நினைத்தாலும் நாம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா புரியாமையே பிடிக்காமையே நாள் பூரா புஸ்தகத்தை வச்சு நம்ம படிச்சு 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 பார்த்தாலும் மதிப்பெண் வாங்கலன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் மனதுக்கு பிடித்து இப்ப இந்த 2 நாள் ஒரு புஸ்தகத்தை எடுத்து நான் படிக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னா, இத்தனை வருடமாக நான் படிக்காதது, ஏன்னா ஒரு வருடமாக நான் அவ்வளவு படிக்கலையே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா இந்த 2 நாள் அவ்வளவு படிச்சிருப்பாங்க. ஏன்னா மனசுக்கு அந்த சக்தி இருக்கு. அதுக்கு பிடித்து விட்டால் அப்படி வெறித்தனமாக வேலை செய்து அதை படித்தே தீருமா. ஒரு பிடித்த விஷயம் அப்படிங்கிறது நமக்கு எப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா அதை சாப்பிட்றது எனக்கு அவ்வளவு ஆர்வமாக இருக்கு, எப்படியாச்சும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போலத்தான் எனக்கு பிடித்து விட்டால் இந்த படிப்பும் எனக்கு பிடித்து போகிறது. எப்போ எனக்கு இது பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதோ எனக்கு எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து விட்டது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எல்லா மாணவ மாணவிகளுக்கும் 3 விதமான ஒரு விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம். இப்போ இந்த மதிப்பெண் பெறுவது அப்படின்னு ஒன்று சொன்னோம் இல்லையா? எல்லாருமே படிக்கிறோம். இந்த படிக்கிறதுல பல வித்தியாசங்கள் இருக்குங்க. சின்ன வயசுலேருந்து பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிள்ளைங்க கிட்ட சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே வருவாங்க. தம்பி, பாப்பா, நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கினாதான் இவங்க எல்லாரும் என்ன மதிப்பாங்கப்பா, நீ நல்லா படிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லுங்க. அப்போ இந்த மதிப்பெண்ணையும் மதிப்பையும் நாம் ஒன்றாக சேர்க்கிறோம்.
அவர்களுடைய பார்வையில் நாம் எப்படி தெரிகிறோம் என்றால், நாம் சரியான மதிப்பெண் பெற்றால்தான் அவர்களுக்கு மதிப்பு கிடைக்கும் என்று. அடுத்ததாக இன்னொரு விதமான பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இது நம்ம எல்லாருக்குமே பழகுனது. சின்ன வயசுல எனக்கு டாக்டராக படிக்கணும்னு ஆசைங்க, இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை, ஒரு பெரிய கவர்மெண்ட்டில் சேர்ந்து ஒரு வேலை பார்க்கணும்னு ஆசை, இந்த எக்ஸாம்லாம் எழுதணும். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த எக்ஸாம் ஆசையை எல்லாம் குழந்தைங்கள் மேலே திணிக்கிறோம். ஆக இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம மறக்கிறோம். குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு எந்த துறையில் விருப்பம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறந்து விடுகிறோம். இதில் படித்தா நல்ல வேலை கிடைக்கும், இப்போ நம்மளுக்கு வந்து இந்த சொசைட்டியில் நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நினைக்கிறோம். அடுத்தது இன்னொன்று இருக்குது, அதாவது நண்பர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தம். இப்போ ஸ்கூலில் படிக்கிறோம் அப்படின்னா, ஸ்கூலில் படிக்கும்பொழுது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க இல்லாமல் நம்ம லைஃபே கிடையாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, இதை படித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்யூச்சரில் அப்படியே நம்ம பெரிய வேலைக்கு போகலாம், இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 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 நம்ம மனசில் அந்த விஷயத்தை பதிய வச்சுருவாங்க. அப்போ நம்மை அறியாமலேயே நம்ம வந்து அந்த கோர்ஸ் எடுக்கணும்னு நம்ம நினைப்போம், அந்த காலேஜில் சேரணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், அடடா இது நமக்கு பிடிக்கவே இல்லையே, இந்த இதில் நம்ம இப்படி செஞ்சிருக்க வேண்டியது இல்லையே, இதை நம்ம அந்த காலேஜ் கூட எடுத்திருக்கலாமே, இந்த கோர்ஸ் கூட மாற்றி படிச்சிருக்கலாமே அப்படின்னு நமக்கு ஒன்று தோணும். அடுத்ததாக ஒரு மாணவர்கள் இருக்காங்க. அவங்க எப்படி அப்படின்னா, பெற்றோர்கள் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்குறாங்க. இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஏன்னா அதில் தாங்க நம்மளுக்கு பல நேரங்கள் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் செய்கிறதுக்கு சரியான முடிவு எடுக்கிறது, இதுதாங்க சுதந்திரம். அதை விட்டுட்டு எனக்கு பிடிச்சதை செய்கிறது, எனக்கு தோணுனதை செய்கிறது, அது சுதந்திரம் கிடையாது. அப்போ குழந்தைங்க கிட்ட அந்த எண்ணத்தை சின்ன வயசுல இருந்தே அந்த திறமையை வளர்த்து வருகிறார்கள். எது செஞ்சாலும் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இவங்க கொஞ்சம் இடம் கொடுக்குறாங்க, எடுக்கட்டும் அப்படின்னு. சின்ன வயசுல இருந்தே அவங்க விளையாடணும்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இதை விளையாடுன்னு சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன வயசுல அவங்க விளையாடணும்னு சொன்னா பல ஆப்ஷன் அவங்க வைக்கிறாங்க, எது நீ விளையாட போற அப்படின்னு. அப்போ அதை வச்சு அடுத்தடுத்து அவங்க முடிவெடுக்கக்கூடிய அந்த திறமையை வந்து அவர்கள் வளர்த்து விடுகிறார்கள். இப்போ இது எல்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ பெற்றோர்கள் மூலமாக நம்ம சொல்லக்கூடியது, அப்போ நண்பர்கள் தரக்கூடிய அழுத்தம், இதெல்லாம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக தோல்வி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா, அது இல்லாமல் இருக்காதே. கண்டிப்பாக நான் எப்படி படித்தாலும் அவங்களுக்காகத்தான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அப்போ அந்த நேரத்தில் மனசு எவ்வளவோ நேரங்களில் போராடி வெற்றி பெறக்கூடிய நேரங்களும் இருக்கும். நம்ம மனசில் அந்த ஆசை இல்லைன்னா அதில் நமக்கு தோல்வி வரும். அந்த தோல்வி வந்துருச்சு அப்படின்னோடனே நம்ம என்ன பண்ணுறோங்க, அப்படி துவண்டு விடுகிறோம். ஆனால் தோல்வி பெற்றவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உள்ளே வந்தாச்சு, இதை நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆக நமக்கு பிடித்தது கிடைக்கவில்லை என்றாலும் எந்த பிரிவு நமக்கு கிடைத்திருக்கிறதோ, எந்த கல்வி வைத்திருக்கிறதோ அதை மனம் உவந்து படித்தால் அதில் நம்ம கண்டிப்பாக சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆக முதல்ல பார்த்தோம் இல்லையா, மதிப்பெண்ணுக்கான கல்விங்கிறது அந்த லைஃப் இனிமே முடிய போகுது. அடுத்தது வாழ்க்கைக்கான கல்வி தான் நமக்கு ஆரம்பிக்க போகுது. அதனால எப்படி நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதோ நிப்பாட்டாம அடுத்தடுத்து என்ன படிக்கலாம், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்களா? அடுத்து என்ன படிக்கலாம், ஒரு டிகிரியோட முடிச்சுட்டு அப்படியே வேலைக்கு போகிறது. அடுத்து அடுத்து என்ன படிக்கலாம், மேலே படிக்கிறோம், அதுக்கப்புறம் மேலே ஸ்பெஷலைஸ்டு கோர்ஸ் படிக்கிறோம், அதுக்கப்புறம் இன்னும் நல்லா படிக்கிறோம். இப்படி அடுத்தடுத்து புதிது புதிதாக ஏதாவது கற்றுக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இல்லையாங்க. நம்ம படிக்கிறோம், வேலையில் சேர்றோம், வேலையில் சேர்ந்தாலும் புதுசு புதுசாக நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்முடைய திறமைகளை நாம் வளர்த்து கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக நம்மிடம் அந்த ஸ்பெஷல் ஸ்கில் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ என்ன படித்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சது கிடைக்குதோ பிடிக்காதது கிடைக்குதோ அதை படித்து கொண்டே என்ன பண்ண போகிறோம், இந்த எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலைஸ்டு ஸ்கில்ஸ் நம்ம சொல்கிறோமே, அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பாக டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய பெரிய கல்லூரிகளில் படித்தால் மட்டும்தான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் அப்படி தகர்த்தெறிந்து எந்த கல்லூரியில் படித்தாலும் எந்த கல்வியை படித்தாலும் மனப்பூர்வமாக விரும்பி படித்து இதிலும் சாதனை புரிய முடியும். ஏன் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு கல்வி. இப்போ நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்களா, டாக்டர் படிக்கிறீங்களா, ஐஏஎஸ் படிக்கிறீங்களா, ஐஎஃப்எஸ் படிக்கிறீங்களா, ஐபிஎஸ் படிக்கிறீங்களா, ஏதோ ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கும். அதில் படிக்கிறது அப்படிங்கிறது வந்து பேசிக்காக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதை படிக்கும் பொழுது நமக்கு எத்தனை விதமான அனுபவங்கள். அப்போ உள்ளே போகும் பொழுதுதான் ஓஹோ, அப்போ இதோட இதையும் கற்றுக்கொண்டால் இன்னும் நல்லா இருக்கும். அப்போ அந்த விஷயம் நமக்கு தெரியுது. வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது ஒரு இன்ஜினியரிங் அப்படின்னா இன்ஜினியரிங் மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்குள்ளே போகும் பொழுதுதான் அதில் எத்தனை விதமான பிரிவுகள் இருக்குது, அதில் இன்னும் என்னென்னலாம் நம்ம படித்தா இன்னும் என்ன திறமையெல்லாம் வளர்த்து கொண்டா அதில் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு தோணும். அதில் இப்போ நம்ம பிடிக்காத ஒரு கோர்ஸ் படித்தா கூட உள்ளே போகும் பொழுது அதிலும் நமக்கு பிடித்த சில விஷயங்களை நாம் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அந்த விஷயங்களை கண்டு கொண்டு அதில் நாம் இன்னும் ஈடுபாட்டோடு படிக்க ஆரம்பித்து விட்டால் வாழ்க்கையில் சாதனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அப்போ எல்லோராலும் சாதிக்க முடியும். மதிப்பெண்ணை வைத்து கிடையாது, நம்முடைய நம்பிக்கையை வைத்து திறமையை வளர்த்து இன்னும் மேலே மேலே படித்து, அதாவது அப்டேட்டடாக இருக்கிறது, அப்கிரேடாக ஆகிறது, இந்த ரெண்டு விஷயங்கள் எப்பொழுதும் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களால் மட்டும்தான் சாதிக்க முடியும். ஆக இந்த எண்ணத்தை நாம் வளர்த்து கொண்டு எத்தனை நாட்கள் நாம் படிக்கவில்லை என்றாலும் இதோ இந்த 2 நாட்கள் இருக்கிறது, இது போதும் நான் சாதிக்க அப்படின்னு நினைச்சு ஒரு உத்வேகத்தோடு எழுந்து படிக்க ஆரம்பிப்போம்.
இதோ சாதிக்க தொடங்கலாம், புதிய வாழ்வை ஆரம்பிக்கலாம். மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.